தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் களத்தில் முன்னேறும் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேர்தல் களத்தில் முன்னேறும் சீமான். 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் 5 மாதங்கள் கூட இல்லை. ஆனால் எந்த கூட்டணி, தங்களுடைய கூட்டணியில் எந்த கட்சி உள்ளது என்பதே அந்த தலைவர்களுக்கு தெரியவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி, அந்த இரண்டு கட்சிகள் தான் கூட்டணி அமைப்பதாக உள்ளன. அதிமுக பாஜக கூட்டணியில் எந்த கட்சி உறுதியாக இடம்பெறுகிறது என்பதே தெரியவில்லை. ஏற்கனவே அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன் ஆகியோர் கூட்டணியை விட்டு வெளியே சென்று விட்டனர். தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணியா அதிமுகவுடன் கூட்டணியா என்பது குறித்து இன்னும் முடிவு செய்யவில்லை. அதே நேரத்தில் திமுக கூட்டணியில் மதில் மேல் பூனையாக பல கட்சிகள் உள்ளன. தமிழக காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகியவை அதிக தொகுதிகள் கொடுத்தால் இந்த முறை கூட்டணியில் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறைவாக கொடுத்தால் கூட்டணியை விட்டு வெளியேறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அதிமுக, பாஜக, திமுக, தமிழக வெற்றி கழகம் ஆகிய கூட்டணிகள் நிச்சயமில்லா தன்மையுடன் உள்ளன. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி மட்டும் தனித்து போட்டி என்று ஏற்கனவே அறிவித்து விட்டார் சீமான். தனித்து களம் காண்கிறது நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாட்டில் கடந்த 4.5 ஆண்டு காலமாக திமுக செய்து வரும் அராஜகத்தை அதிமுக கூட கண்டிக்கவில்லை, பாரதிய ஜனதா கட்சி கூட கண்டிக்கவில்லை. தமிழக வெற்றி கழகம் பெயரளவுக்கு போராட்டம் நடத்துகிறது. போராட்டத்துக்கு பெயர் பெற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளே பெட்டி வாங்கி கொண்டு ஒதுங்கி கொண்டார்கள். இந்த சூழ்நிலையில் திமுகவின் ஊழல்களை அம்பலப்படுத்தி வருவது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கடந்த 4.5 ஆண்டு காலமாக மக்கள் விரோத ஆட்சி நடத்தி வரும் திமுகவின் அராஜகத்தை மக்கள் மத்தியில் எடுத்து வருகிறது. மலைகள் வெட்டப்படுகின்றன, ஆற்று மணல் கொள்ளையடிக்கப்படுகிறது, ரேஷன் அரிசி கடத்தப்படுகிறது, விவசாய நிலங்கள் அழிக்கப்படுகின்றன, தெருவுக்கு தெரு டாஸ்மாக் திறக்கப்படுகின்றன, போதைப் பொருட்கள், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக நடமாட ஆரம்பித்துள்ளன. டிஎன்பிஎஸ்சி தேர்வில் முறைகேடு, பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படவில்லை, மாதாந்திர மின் கணக்கீடு கொண்டு வரப்படவில்லை, நீட் தேர்வு ஒழிக்கப்படவில்லை என்று ஒவ்வொரு பிரச்சனைகளுக்காகவும் செந்தமிழன் சீமான் குரல் கொடுத்து வருகிறார், போராட்டம் நடத்தி வருகிறார். தமிழகத்தின் உண்மையான எதிர்க்கட்சி தலைவராக செந்தமிழன் சீமான் உள்ளார். சீமான் இல்லாவிட்டால் தமிழ்நாட்டை கண்டிப்பாக இந்த திமுக அண்ணா திமுகவினர் அழித்தே விடுவார்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சீமான் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக உருவெடுத்து வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக அது எதிரொலிக்கும். மக்கள் முன்பு போல் கிடையாது.
பழக்க தோஷம் திமுகவுக்கு ஓட்டு போட்டோம், பழக்க தோஷம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டோம்னு சொல்லுவாங்க. நாங்க பரம்பரை திமுக, பரம்பரை அண்ணா திமுக, எம்ஜிஆருடைய ரசிகர்கள், ஜெயலலிதானா எனக்கு உயிர், நாங்க திமுக பரம்பரை குடும்பம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்ப அப்படி கிடையாது. மக்கள் விழிப்புணர்வு பெற ஆரம்பித்து விட்டார்கள். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக ஆகிய கட்சிகளை மக்கள் தூர எறிந்துட்டாங்க. மக்கள் வந்து இப்ப முட்டாள் கிடையாது. அவங்க அறிவு விழிப்புணர்வு பெற ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் விழிப்புணர்வு பெற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு உதாரணம் அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை வாங்கி நிரப்பி கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதுவே அவங்களுக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு ஆர்வம் வந்ததுதான் காரணம். நிறைய பேர் எஸ்ஐஆர் ஃபார்மே வந்து வாங்கி போகல. ஏன்னா நிறைய பேர் ஓட்டு போடவே மாட்டாங்க. நான் ஓட்டே போட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த ஓட்டே போட மாட்டேன்னு சொல்றவங்க பூராமே வந்து இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் நிரப்பி கொடுக்கல. நோட்டாவுக்கு ஓட்டு போடுவாங்க பாத்தீங்களா, அவங்களும் எஸ்ஐஆர் ஃபார்ம் நிரப்பி தரல. ஓட்டு போடுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க மட்டும் இன்னைக்கு எஸ்ஐஆர் ஃபார்ம் நிரப்பி கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் வாக்காளர்களின் ஆர்வம் தான் காரணம். அந்த ஆர்வம் காரணம் அவங்க விழிப்புணர்வு அடைஞ்சதுதான் காரணம். வாக்குரிமை பற்றிய விழிப்புணர்வை அவர்கள் அடைந்துள்ளார்கள், அதுதான் காரணம். ஆக மக்கள் முன்பு போன்று மாக்கள் கிடையாது, அவர்கள் விழிப்புணர்வு பெற்ற மக்கள். ஆகவே அரசியல் விழிப்புணர்வு பெற்றுள்ளார்கள். கண்டிப்பாக தங்களுடைய வாக்குரிமையை அவர்கள் சிந்தித்து பார்த்து பயன்படுத்துவார்கள். செந்தமிழன் சீமான் தேர்தல் களத்தில் முந்துகின்றார்.